மெய் எழுத்துக்கள். இக் சக்கரம். இக் கொக்கு. இக் பதக்கம். இங் நுங்கு. இங் சிங்கம். இங் குரங்கு. இச் தச்சர். இச் பச்சை. இச் குச்சி. இஞ் மஞ்சள். இஞ் இஞ்சி. இஞ்ச ஊஞ்சல். இட் பட்டம். It laddu. It ரொட்டி. இன் கண். இன் பூண்டு. இன் நண்டு. இத் பத்து. இத் மத்து. இத் புத்தகம். இந்த் ஆந்தை. இந்த் கூந்தல். இந்த் கந்தல். இப் உப்பு. இப் சீப்பு. இப் கப்பல். இம் பம்பரம். இம் பாம்பு. இம் அம்மி. இ நாய். ஈ பாய். ஈ தெய்வம். இர் தேர். இர் ஏர். இர் பார்வை. இல் சேவல். இல் வில். இல் பால். இவ் செவ்வகம். இவ் செவ்வாழை. இவ் செவ்வந்தி. இழ் தாழ்பால். இழ் ஆழ்கடல். இழ் யாழ்.
இல் தேள். இல் பல்லி. இல் வாள். இர் கீற்று. இர் வற்றல். இர் காற்று. இன் மான். இன் மீன். இன் தேன். இக் இங் இச் இஞ்ச் it இன் இத் இந்த் இப் இம் ஈ இர் இல் இவ் இழ் இல் இர் இன்.
குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குழந்தைகளா.